ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்ததுன்னா இந்த உர மருந்துன்னு ஒரு மாத்திரை இருக்கும் கடையில். வாசப்படியில் கிண்டி தான் சாப்பிடக்கூடாது. அது எப்படி இந்த பாட்டி சொன்னிச்சு, இந்த மாதிரி பண்ணுனுச்சு சித்த வைத்தியமாக. எல்லாம் நல்லா இருக்கேல, இன்னைக்கு என்ன வேலை பார்க்குறோம்னு பார்ப்போம் வாங்க. வத்தை தான் புழிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நான் மாவை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், எங்கள் புள்ள புழிஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள், எங்கள் பொண்ணு. இது மாதிரி பேப்பரில் எடுத்து வச்சு புழிஞ்சா ஈஸியாக இருக்கும். உரலில் புழிஞ்சுக்கிட்டு இருந்தோம்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நேரம் ஆகும். இது மாதிரி அள்ளி வச்சு புழிஞ்சிடலாம். நாலு பேப்பராக இப்போ அள்ளி வச்சு புழிஞ்சு போடலாம். அதுக்காக தான் இப்படி புழிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அள்ளி வைக்கிறேன், எங்கள் பாப்பா அந்த புழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
தினமும் நம்மளோட வேலையெல்லாம் எப்படி இருக்கணும், ஒரு நாளைக்கு வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரி இன்றைக்கி எடுக்கலாம், ரொம்ப நாளாக எடுக்கவே முடியல, வேலை அதிகமாக இருக்கிறதுனால சரி இன்றைக்கி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு காலையில் ஒரு ஆறு மணி இருக்கும். டீ போட்டு குடிச்சிட்டு இப்போ மேலே மாடியில் வந்து இப்போ கூழ் vathal தான் புழிஞ்சிக்கிட்டு இருக்கோம். இது இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்ம புழிஞ்சிட்டு கீழே போயிடலாம். எப்படி vathal புழிஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு பாருங்கள். நீங்களும் இது மாதிரி தானே புளியுவீங்க என்னென்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏற்கனவே இந்த கூழ் vathal நம்ம எப்படி ரெடி பண்ணி புளியுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வீடியோ போட்டிருக்கேன். இது வரைக்கும் பார்க்காத நீங்கள் ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த வத்தலில் பாருங்கள், இதெல்லாம் புழிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் இப்போ புழிஞ்சது தான். இப்போ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வேஷ்டியில் புளியிறமா இதோட லாஸ்ட்டு முடிஞ்சு முடிச்சுட்டு இப்போ கீழே போயிடலாம். அந்த பக்கம் பாருங்கள், பால்கனி இருக்குல்ல, அங்கே மிளகா காஞ்சிக்கிட்டு இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். எங்கள் வீட்டு மாடி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டுக்காரவங்க தான் இதெல்லாம் மேலே கொண்டு வந்து காய வச்சுட்டு போயிடுவாங்க. இந்த மிளகா வந்து ஒரு மூணு நாளைக்கு காயணுங்க, அப்போ தான் திருவ மிஷினில் அரைக்கலாம். இதை காய வைக்கிறதும் அதை அள்ளுறதும் பெரிய வேலைங்க. நெடி ஏறும், அப்படி நெடி ஏறும். பாருங்கள், இன்னும் காயலை. இது ரெண்டு நாளாக காயுது, இன்னும் முறியவே இல்லை பாருங்கள். வதக்கு வதக்குன்னு தான் இருக்குது. இப்படி முறிச்சா படக்குன்னு முறியணும், அப்போ தான் திருவையில் அரைப்பாங்க, இல்லைன்னா அரைக்க மாட்டாங்க. மூணு நாளைக்கு காய வச்சு அள்ளணும் இந்த மிளகாயை. ஒரு பத்து கிலோ மிளகா காஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் வேணால் அரைக்க போகையில் ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேன் உங்களுக்கு. டைம் பாருங்கள், எட்டரை மணி ஆக போகுது. காலையில் மாடியில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர எட்டரை மணி ஆயிடுச்சு. காலையிலே ஒரு அஞ்சரை மணியை போல் அரிசி ஊற வச்சேன் இட்லிக்கு. நல்லா ஊறிட்டு இப்போ போய் அரைச்சிடலாம். எப்பயுமே காலையில் ஊற வச்சு காலையில் அரைச்சி வச்சுருவேன், நைட்டு இட்லி ஊற்றுற மாதிரி. உளுந்து பாருங்கள், கருப்பு உளுந்து தான். நம்ம எப்பயுமே கருப்பு உளுந்து தோல் உளுந்து தான் ஊற வச்சு கழுவிட்டு நம்ம அரைச்சிக்கிறது. மாவு அரைச்சி எல்லாம் இப்படியே வீட்டு வேலையும் பார்த்துடலான்னு சொல்லிட்டு இங்கே பாத்திரம் விளக்க வந்தாச்சு. பாத்திரம்லாம் இது மாதிரி வெளியில் அள்ளிட்டு வந்து போட்டு விளக்கி கழுவுனா தான் எனக்கு பிடிக்கும். எப்பயுமே இங்கே தான் விளக்கி கழுவுவோம். வீட்டுக்குள்ளே சிங்கில் சின்ன சின்ன பாத்திரம் அப்போ அப்போதைக்கு என்ன தேவைப்படுதோ அதை மட்டும்தான் அங்கே கழுவிக்கிறது. பாக்கி மற்றபடி துணி துவைக்கிறது, பாத்திரம் விளக்குறது எல்லாமே இந்த இடத்துல தான். பைப்பு தண்ணி வரும், அந்த இடத்துலையே கழுவிடுவோம்.
நம்ம சிங்கில் விளக்குனோம்னா இது மாதிரி விளக்கி கழுவ முடியாது. அப்படியே அந்தண்ட தண்ணி தெறிக்காமல் பார்த்து பார்த்து விளக்கணும், பார்த்து பார்த்து கழுவணும். இதுனா நல்லா தாராளமாக விளக்கி கழுவுறதுக்கு கட கட கடன்னு கழுவிட்டு போயிடலாம். இது மாதிரி வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கும் பிடிக்கும் தானே? எல்லாருக்குமே பிடிக்கும். சில பேருக்கு இந்த மாதிரி வசதி இருக்காது. இப்போ வந்து என் பையனுக்காக தோசை தான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். தோசைக்கு வந்து தேங்காய் சட்னி கொஞ்சம், கார சட்னி கொஞ்சம். அவங்க வந்து இந்த சாதம் கஞ்சி அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, டிஃபன் தான் சாப்பிடுவாங்க. அதனால் தம்பிக்கு மட்டும் தோசை. தோசை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. மாவு அரைச்சோமா அதுவும் கரைச்சி வச்சாச்சு ரெண்டு பாத்திரத்தில். இது நைட்டுக்கு இட்லி ஊற்றுறதுக்கு. ரெண்டு பாத்திரத்தில் வச்சோம்னா புளிக்காது மாவு. ஒரே பாத்திரத்தில் வச்சு கரண்டியை போட்டு கிண்டினோம்னா சீக்கிரம் புளிச்சு போகும். அதுக்காக தான். இப்போ ஒரு வழியாக காலை வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. மணி பத்தரைக்கு மேலே ஆயிடுச்சு. இனிமேல் தான் சாப்பிட போகிறோம். இப்போ தான் சாப்பிட்றேன். டெய்லி இது மாதிரி தான் பத்தரை மணி ஆகிடும். காலை வேலையெல்லாம் முடிச்சுட்டு துணி துவைச்சி குளிச்சுட்டு வரத்துக்கு பத்தரை மணி ஆகிடும். ஏம்மா அம்மாவும் குளிச்சு கிழிச்சிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம், மணி ஆயிடுது. நானும் குளிச்சுட்டு வந்துட்டேன்.
நீங்கள் சாப்பிடல?
நான் சாப்பிட்டேம்மா, பசிச்சு சாப்பிட்டேன்.
ஆமாம், அம்மா சாப்பிட்டுட்டாங்க. நான் நான் இப்போ தான் சாப்பிட்றேன். ஏதும்மா அந்த செடியில் இருந்ததாம்மா அந்த காய்?
இந்த செடியில் இருந்துச்சுமா, இப்போ போய் பார்த்தேன்.
தும்பட்டிக்காய்.
தும்புட்டிக்காய் அன்னைக்கு பார்த்து பறிச்சேன்ல, அது அந்த செடியில் தான் இந்த காய் இருந்தது.
அன்னைக்கு கொஞ்சம் ப
பறிச்சாந்து காய போடுவோன்னு போட்டுருவேன், அரிகிறேன்.
அன்னைக்கு கொஞ்சம் வத்த போட்டு வச்சுருக்கியல்ல?
ஆமாம், எல்லாம் சேர்த்து வச்சுருந்து மோரில் ஊற போட்டுக்கலாம். ஒரு செடி தான் கிடக்கு, அதில் இருக்கிறத வீணாக அடிக்க மனசு இல்லை.
சரி,
அதான் கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சு ஒரு நாளைக்கு மோ தயிரில் போட்டு உப்பு போட்டு காய வச்சு ஊற வச்சு காய வச்சுக்கலாம்.
சும்மா பச்சையாக தான் அரிஞ்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க இப்போ காய வைக்கிறதுக்கு.
பச்சைக்காய் தான்.
ஆமாம், சில பேர் எப்படி தும்பட்டிக்காய் வத்த போடுறதுன்னு கேட்டிருந்தாங்க.
அப்படியா?
ஆமாம்,
பச்சையாக தான்மா அரிஞ்சு போடணும். பச்சையாக தான் அரிஞ்சு காய வச்சு நல்லா காய விட்டு தயிர் போட்டு உப்பு போட்டு ஊற வச்சிடணும் ஒரு நைட்டு. மக்கிய நாள் காலையில் எடுத்து காய வைக்கணும்.
ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு போட்டுருக்காங்க பாருங்க. காஞ்ச உடனே கொஞ்சோண்டா போயிடும்.
சின்னதாக போயிடும்.
சில பேர் கொமிட்டி vathal தர்றீங்களான்னு கேட்டிருக்காங்கம்மா.
அந்த அளவுக்கு இருக்காது.
சும்மா வீட்டுக்கு கொஞ்சோண்டு போட்டு வச்சுக்கலாம்னு.
சும்மா வீட்டுக்கு வீட்டுக்கு தான்
vathal போட்டு கொடுக்குற அளவுக்கு காய் ஏது? அதுக்கு முன்னாடியெல்லாம் நிறையா கிடைக்கும், இப்போ எல்லாம் இல்லை.
இருக்காது. இல்லை இப்போ
மோர் மிளகாயும் அடமாங்காயும் தான் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் எந்த வத்தலுமே கேட்டிங்கன்னா இல்லை, எல்லாம் சரியாக போயிடுச்சு. காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு பிடிக்காதா?
பழையது ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும். நான் பழையது தான் சாப்பிட்டேன்.
டெய்லியும் எங்கள் வேலை இப்படி தாங்க இருக்கும். இனிமேல் அதுக்கு மேலே சாப்பிட்டுட்டு அதுக்கு மேலே ஏதாவது மசாலா பொடி வறுக்கணும்னா வறுப்பேன். ஆனால் நேற்று தான் வறுத்தேன் சாம்பார் பொடியும் இட்லி பொடியும். அதனால் அந்த வேலை இல்லை இன்னைக்கு. அப்புறம் இந்த வாசப்படியில் உட்காந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க.
ஏம்மா வாசப்படியில் உட்காந்து சாப்பிடக்கூடாதா? நிலப்படியில் தானே உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, வாசப்படியில் உட்காந்து தான் சாப்பிடக்கூடாது. வாசப்படியில் குந்தி தான் சாப்பிடக்கூடாது. வசதியாக இருக்கேன்ட்டு குந்தி சாப்பிட வேண்டியது.
நிலப்படியில் உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
நிழல் உட்காரக்கூடாது. நிலையில் நிலையில் உட்காரக்கூடாது.
வாசப்படியில் உட்காந்து சாப்பிடக்கூடாது.
ஆமாம், அது பொண்ணு, அது ஒரு பொண்ணு நிலை, அதனால அதில் குந்தி சாப்பிடக்கூடாது.
எங்களுக்கு காலை சாப்பாடு இந்த இடம் தான் சாப்பிட வசதி. காலை தொங்க போட்டுக்கிட்டு உட்காந்து சாப்பிட்றது.
வாசப்படியை ஒதுக்கி தானே குந்தி சாப்பிட்றோம் ஓரமாக.
அதுக்கு முன்னாடி எதுக்கு சொல்லியிருப்பாங்கன்னா, சின்ன வாசப்படியாக இருக்கும், ஓரத்து வாரத்து இடஞ்சலா இருக்கும்னு வாசப்படியில் உட்காந்து சாப்பிடாதீங்கன்னு சொல்லியிருப்பாங்களோ என்னமோ தெரியல.
ஆமாம்,
ஏமா இருக்குமோ?
அப்படின்னு என்னன்னு இல்லை.
இதுதான் பெரிய வாசப்படியாக இருக்கே, அதான் இந்த பக்கம் பாதை இருக்குல்ல போவாங்க. அதனால காலை தொங்க போட்டுக்கிட்டு உட்காந்து சாப்பிட்லாம்.
இது இந்தாண்ட அந்தாண்ட வாசப்படிக்கு எதுக்க தான் குந்தக்கூடாது, சைடில் குந்தலாம்.
ஆ வாசப்படிக்கு எதுக்காக தான் குந்தக்கூடாதான், நிலைக்கு எதுக்க. இது நம்ம சைடு தான், அந்த சைடு தான் நிலப்படி இருக்கு.
ஆமாம், இது சைடு இவ்வளோ நீளம்
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா?
லக்ஷ்மி பிரியாங்கிறவங்க அமெரிக்காவில் இருக்காங்களாம். அப்புறம் திருப்பதின்னு ஒருத்தவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க சீரும் சிறப்புமா அமோகமாக இருக்கணும். புள்ள குட்டிகளோட நூறு ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
தெய்வ யானை அப்படிங்கிறவங்க மகளுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தைய வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
அந்த குழந்தை எல்லா செல்வமும் பெற்று நல்லா வளர்ந்து நல்லா மகிழ்ச்சியாக பெருமையாகவும் இருக்கணும். நல்லா படித்து மேற்படிப்பு படித்து அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
செந்தில் சுபத்ரா அவங்க ஃபேமிலிக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க. அவங்க வீடு கட்ட போகிறாங்களாம்.
இப்படியா நினச்சது மாதிரி நல்ல வீடாக கட்டி அமோகமாக இருக்கணும். பெரிய நல்ல குழந்தை குட்டியோட அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ராதாங்கிறவங்க பொண்ணுக்கும் மருமகளுக்கும் குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜான்சி, கிருத்திகா இவங்களுக்கெல்லாம் குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கணும்னு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க சீக்கிரம் குழந்த பிறக்கணும் அப்படின்னு நான் கா ஆயிரம் கோடி தெய்வத்தையும் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு சீக்கிரம் குழந்த பாக்கியம் கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்க ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. கடவுள் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் வழிகாட்டணும்.
அப்புறம் ராணிங்கிறவங்க பையனுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அருள் கார்த்திக், அப்புறம் வந்து ரேவதி அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு நல்ல பொண்ணாக அமைஞ்சு நல்ல ம மணமகன் அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில பேர் ஏதாவது கை வைத்தியம் சொல்லுங்கள் பாட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வயிறு உப்பு சமணும் உப்புசமாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் எதுவும் தெரிஞ்சால் சொல்லுங்கள் பாட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்ததுன்னா இந்த உரமருந்துன்னு ஒரு மாத்திரை இருக்கும் கடையில், அதை வாங்கியாந்து ஒரு மாத்த பிள்ளைன்னா ஒரு உரசி உரசி புள்ள பாலில் உரசி பாலடையில் விடணும். ரெண்டு சொட்டு மூணு சொட்டு விட்டுட்டா போதும். இது பெ பெரிய பிள்ளையா இருந்ததுன்னா ஓமத்தை நசுக்கி புழிஞ்சி கொடுக்கலாம். இந்த இது இருக்க தும்பப்பூ செடி, தும்பச்செடி துளசி செடி, ஆ துளசி இலை, தும்ப இலை, துளசி இலை, நுணா இலை, வேப்ப இலை, கொழுந்து, நொச்சி கொழுந்து, இது எல்லாத்தையும் நசுக்கி ஓமத்தையும் கொஞ்சோண்டு வச்சு நசுக்கி ஒரு அரை பாலடை போட்டால் போதும்.
இலை.
ஒரு பத்து வயசு பிள்ளைக்கு கூட ஆ ஒரு ஒரு பாலாடை கொடுத்துட்டீங்கன்னா இப்போ பத்து வயசு பிள்ளையா இருந்தால் ஒரு பாலாடை கொடுக்கலாம். க க வயிறு சுத்தமாக இருக்கும். இது எல்லாமே சாப்பிட்ற மருந்து தாங்க, பயப்பட வேண்டியதில்லை.
ஆமாம், சில பேர் ஏதாவது வைத்தியம் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. சரி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தாக்கா சில பேர் நீங்கள் என்ன சித்த வைத்தியரா அப்படின்னு கேட்குறீங்க.
ஆமாம், பயமாக இருக்கு.
அதனால தான் அம்மா சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆ அதுதான் பயமாக இருக்குது.
நம்மளுக்கு த தெரிஞ்சதை சொல்லலாமே அப்படின்னு பார்த்தா அதுவும் ஒன்றும் கெடுதலானது எதையுமே நம்ம சொல்லலை.
நான் எங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுப்பேன். ஆனால் உங்களுக்கு எப்படியோ என்னமோ, அதனால் ஒன்றா இருந்ததுன்னா அது எப்படி இந்த பாட்டி சொன்னிச்சு, இந்த மாதிரி பண்ணுனுச்சு, சித்த வைத்தியமா அப்படி இப்படின்னு கேட்பீங்க. அதனால தான் சொல்கிறது இல்லை, வைத்தியம் சொல்கிறது இல்லை. நாங்கள் செஞ்சுக்குவோம்.
அதனால தாங்க சில பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், சொல்லவே மாட்டேங்கிறீங்க பாட்டி அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. அதனால தான் நீங்கள் எப்படி கேட்குறீங்க. சில பேர் கமெண்ட்ஸில் நீங்கள் ஒன்றும் சித்த வைத்தியமா, நீங்கள் சித்தா படிச்சிருக்கீங்களா அப்படின்னுலாம் கேட்குறாங்க.
அந்த அளவுக்கெல்லாம் படிக்கலை, படிக்கவே இல்லை. எங்கள் ஆத்தா சொன்னது நாங்கள் செஞ்சுக்கிட்டு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சில பேர் அப்படிதாம்மா கேட்குறாங்க.
ஆமாம், ம்
உங்கள் அனுபவம், உங்கள் அப்பா அம்மா, உங்கள் பாட்டியோட அனுபவம்லாம் உங்களுக்கு தெரியும், அதனால் பாட்டியை சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சில பேர் அன்பாக கேட்குறீங்க.
ஆமாம்.
சில பேர் அப்படி கமெண்ட் போடுறாங்க.
ம் எங்கள் ஆத்தாலாம் அப்படி தான் செய்வாங்க.
அதனால தான் சரி.
சின்ன பிள்ளைங்களுக்கு வயிறு உப்பிக்கிட்டுன்னா, இப்போ ஒரு ஆறு மாத பிள்ளைக்கு வயிறு உப்பிக்கிட்டுனா உப்புளி கொடின்னு ஒரு கொடி இருக்குது. அதை கொண்டுக்கிட்டு வந்து நசுக்கி சாறு எடுத்து அது கொடுக்கணும்.
உப்பிலி கொடியா?
உப்பு விப்பிலி விப்பிலி விப் விப்பிலின்னு ஒரு கொடி இருக்குது.
விப்பிலி.
நல்லா காசு காசியாக இலை இருக்கும். இந்த இவ்வளவுக்கு பெருசு தான் இருக்கும் இலை, அதுக்கு மேலே இருக்காது. அந்த கொடியவே இப்போ காணும்.
ஆமாம், தெரியாமல் யாரும் எதுவும் செய்யாதீங்க, எனக்கெல்லாம் தெரியாது.
ஆமாம், எதையும் செஞ்சிடாதீங்க. வி விப்பிலி கொடி அது யாராவது என்னாட்டம் இருக்கிறவங்களுக்கு தெரியலாம். அதை நசுக்கி எடுத்து கொடுத்தோம்னா அந்த சாறை தேவை.
விப்பிலி கொடியாம், விப்பிலி கொடியாம், எனக்கு தெரியாதுங்க அதெல்லாம்.
ஆமாம், விப்பிலி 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 இப்படி ஒடிச்சோம்னா, இலைய பறித்து ஒடிச்சோம்னா ஒடிபடும், அழுத்தமாக இருக்கும் இலை. இந்த மூக்கு வந்து இப்படி குத்துனோம்னா நம்ம மேலே முள் மாதிரி இருக்கும்.
சங்கலையும் மூக்கு முள்ளாக தானே இருக்குது.
அது முள்ளாக தான் இருக்கும். அதுக்கு இலை வந்து லேசாக இருக்கும். இந்த விப்பிலி கொடி வந்து இலைய ஒடிக்கலாம்.
ம்.
இப்படி ஒடிச்சா முடுக்கு முடுக்குன்னு ஒடியும்.
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு இங்கிலீஷ் வைத்தியம் தான் கட்டுப்படும். அதனால அதையே பார்த்துக்கிறது நல்லது தான்.
இப்போ குடலை ஏறிக்கிட்டு இப்படின்னாக்கா கோடி வைத்தியம் செலவு பண்ணால், பணமும் செலவு பண்ணாலும் உங்களுக்கு போகாது.
இந்த கையில் வலிச்சா போதும். இந்த கையில் ஆ அவங்க வந்து வலிச்சிட்டு போனாங்க.
சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து நான் ஊரில் இல்லை, அப்போ வந்து வடிச்சிட்டு போனாங்கல்ல.
நாளைக்கு வரவான்னு கேட்டாங்க. வயிற்றால பிள்ளைக்கு போணுச்சுன்னா வாங்க, இல்லைன்னா வர வேண்டான்னு போச்சோன்னே.
மறுநாள் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்கம்மா சரியாயிட்டுன்னு, சரியாயிட்டு பாட்டிக்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அப்படியா? ஆ
பக்கத்தில் உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் அம்மாட்ட தான் வைத்தியம் வந்து பண்ணிட்டு போவாங்க.
சுளுக்கு வலிச்சாலும் குடலை ஏற்றிக்கிட்டாலும் பிள்ளைங்க.
சுளுக்கு வலிக்கிறது, குடலேத்தம், வ குடை தட்டுறது அதெல்லாம் செய் செய்வாங்க.
ஆமாம், செய்யும்.
இங்கே பக்கத்தில் உள்ள பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு.
சில பேர் இந்த வயிற்றுல தட்டுவாங்க குடல் ஏற்றம்னா. நான் அந்த கையில் தான் தட்டுவேன். இந்த கை தான். அதெல்லாம் தே தேய்ச்சிட்டோம்னா சரியாக போயிடும்.
சரி, நம்மளோட ரெகுலர் வேலை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ ஆரம்பித்தோம். ஆனால் நம்ம வீடியோ ஆரம்பிக்கிறது ஒன்றா இருக்குது, முடிகிறது ஒன்றா இருக்குது. அம்மா பேசிக்கிட்டு இருந்ததுலேயே பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் இதோட மீதி பாதியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், பார்ட் டூன்னு. ஓகேங்களா? பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.